நாம இப்போ எங்க இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில சந்தையில தாங்க இருக்கிறோம். இந்த சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா குதிரைக்கு தேவையான எல்லா உதிரி பாகங்களும் எல்லாமே இங்க வந்து கிடைக்கும். என்னென்னலாம் இவங்க விற்பனை செய்யறாங்க அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நீங்க இப்போ திருவண்ணாமலை சந்தைக்கு வந்து எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு ஆறு வருஷமாக வந்துருக்கோம்.
ஆறு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
உங்க பேர்?
என் பேர் தஸ்தகிர்.
என்ன ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கீங்க?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர்ல இருந்து வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ குதிரைக்கு என்னென்னலாம் உதிரி பாகங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
குதிரைக்கு தேவையான சீட்டு, இந்த ரைடிங் சீட், இது நாட்டு குதிரைக்கு. இது
ஓகே. இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க? இது ரைடிங் போகிறது.
ரைடிங் ரைடிங் போகிறதுக்கு தான். ரைடிங் போகிறதுக்கு, அப்புறம் கல்யாண ஃபங்க்ஷனுக்கு, அந்த அந்த ஃபங்க்ஷன் யூஸும் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ இது எல்லாமே சேஃபாக வந்து போகிறதுக்காக பயன்படுத்துவாங்க.
ஆமாம், சேஃபாக போகிறது. இது நாட்டு குதிரைக்கு பிரைடல், இது ஓப்பன் பட்டா கடிவாளம் ப்ளஸ் பிரைடல் ரெயின்ஸோட சேர்த்து செட்டாக.
ஆ ஆ ஆ ஆ செட்டாக வந்து கொடுக்குறீங்க.
ஆமாம், செட்டாக கொடுக்கும்.
இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறீங்க.
இதுவும் வந்து அதே சேம் நாட்டு குதிரைக்கு தான்.
இது என்ன? ஆ ஆ
இது வந்து கண்முடி பட்டா, இது லைலான் பட்டா. இது இது கடிவாளம் ப்ளஸ் பட்டா எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், முகப்பட்டா இது.
ஆ
காட்டுவாடி குதிரை வண்டிக்கும் யூஸ் பண்ணலாம், இது ரைடிங்க்கும் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆ இது குதிரைக்கு போகிறதுங்க.
பெரிய குதிரை போகிறதுக்கு. ஆமாம், பெருசு காட்டுவாடி இது. காட்டுவாடி பெரிய குதிரை சொல்லுவாங்க.
காட்டுவாடினா பெரிய குதிரைன்னு சொல்லுவாங்களா காட்டுவாடினா?
ஆமாம், காட்டுவாடி.
ஓகே ப்ரோ. இது என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
இது ஆயிரத்தி எட்நூறுவா.
ஆயிரத்தி எட்நூறு ரூபாய். ஆ இதுக்கு பேர் என்னண்ணா?
இது வந்து இப்போ நாட்டு குதிரைக்கு நம்ம சீட்டு வச்சு பார்த்தோம்ல, அது சீட் இல்லாமல் இது கால் வச்சு ஓட்டுற மாதிரி.
ஆமாம். ஓ, அப்படியே வச்சுக்கிறேன். ஆ பாஞ்ச் மாதிரி இருக்குது.
ஆமாம், ஸ்பான் மாதிரி. இது பெரிய குதிரை காட்டுவாடி இது.
ஆ ஆ இது என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
இது ரெண்டாயிரம் ரூபாய் வருது.
ரெண்டாயிரம் ரூபாய்.
இதே வந்து பெரிய சீட் எடுக்கணும்னா ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் அப்படி ரேட் ஜாஸ்தி வரும்.
ம் ம்
அப்படி ரேட்டை அதிகமாக எடுக்காதவங்க இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல பார்த்து எடுத்துக்குவாங்க.
ம் ஓகே. ஆ இதுக்கு பேர் என்ன ப்ரோ?
இதெல்லாம் வந்து காட்டுவாடி குதிரைக்கு ஃபங்க்ஷன், கல்யாண ஃபங்க்ஷன் எல்லாம் குதிரை போகல, அது யூஸ் பண்ணுறது இது.
ஆமாம். ஓ ஆ
இது வந்து பட்டம் கடிவாளம் போட்டு அது மேலே ஷோக்கு மட்டும் மேலே கட்டுறது, ஷோவா லுக்காக தெரியும் அப்படி.
ஓகே. பார்க்கறதுக்கு கொஞ்சம் பளிச்சு நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு.
அதனால அது இது எட்நூறுபா.
இது என்ன விலைக்கு கொடுக்குறீங்க? எட்நூறுபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம்.
ஓகே. இதுக்கு பேர்?
இது வந்து காது பூ, இது சைடில் கட்டுறது இல்லையா, உள்ளேருந்து எல்லாம் இது எல்லாமே வந்து கல்யாண ஃபங்க்ஷனுக்கு ஒருத்தம் ஷோவாக போட்டுன்றதுக்கு ஷோவாக அழகா தெரியுது.
ஆ ஆ ஆ ஓகே. குதிரையை வந்து கொஞ்சம் ஷோவாக அழகு பண்ணி காமிக்கிறதுக்காக இது எல்லாமே.
ஆமாம்.
ஓகே. இதுக்கு பேர்?
இது கழுத்தில் போகிறது மாலை.
கழுத்தில் போடுறதுக்கு மாலை மாதிரி.
ஆமாம், குதிரைக்கு.
Okay, super. இதெல்லாம் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
இது வந்து டூ ஹண்ட்ரடு, இது ஒன் ஃபிஃப்டி அப்படி வரும்.
ஆ ஆ இப்போ யாருக்கெல்லாம் இந்த திங்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்க.
Double nine five two four double six nine two eight.
குதிரைக்கு தேவையான எந்த ஒரு திங்ஸாக இருந்தாலும் வந்து ப்ரோ வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாரு. இவரோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவர் கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் வேணாலும் பண்ணி கொடுப்பாரு. Thank you so much.